ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னீங்கன்னா, சாதம் வடிகட்டுற இந்த ஸ்டீல் தான், Stainless steel இதுதான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா, இப்போது எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் வந்து எனக்கு சாதம் வடிகட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஏதாவது ஈஸியாக இருந்ததுன்னா பரவாயில்லன்னு நினச்சேன். அந்த மாதிரி நான் செக் பண்ணும்போது பார்க்கும்போது எனக்கு இந்த ஸ்டீல் வந்து எனக்கு கிடச்சிச்சு. இதோட ஓவரால் வியூ என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம், ரிவ்யூ என்னன்னு பார்த்தலாம். ஆக்சுவலி இதுதான் வந்து இதோட 360 வியூ. இதில் வந்து என்னென்னா, நீங்கள் இந்த இடத்துல தான் வந்து சாதம் வச்சு வடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் வந்து இந்த இடத்துல தான் வந்து அதிகமாக வெயிட் இருக்கும். ப்ளஸ் இந்த இடம், இது ரெண்டு தான். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சாதம் வடிகட்டும் போது பாத்திரம் வைக்கும் போது ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக புஷ் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோட ஓவரால் 360 வியூ. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நான் எப்படி பாத்திரம் வைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். நான் யூஸ்வலாக தட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் இந்த இடத்துல என்ன பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சாதம் வந்து ஒரு ரைஸ் கூட எனக்கு வந்து கீழே வந்து எனக்கு வரவே இல்லை. இப்போ இந்த பாத்திரத்துக்கும் இந்த தட்டுக்கும் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த தட்டு பிளேட் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பெருசாக வைக்கணும். ஏன்னா இது வந்து உள்ளே இருக்காமல் இருக்கிறதுக்காக இந்த பிளேட் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பெருசாக வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிடும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி வடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேர் சமைக்கிறதுக்காக இந்த பாத்திரம், சின்ன பாத்திரம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பெரிய பாத்திரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது வந்து இப்போது 3 டம்ளர் 4 டம்ளர் இந்த மாதிரி ரைஸ் வைக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ வேணாலும் நீங்கள் இந்த இடத்துல வந்து பாத்திரம் வைக்கலாம். அந்த தட்டு மட்டும் நீங்கள் வந்து இந்த பாத்திரத்துக்கும் இந்த தட்டுக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இதை வடிகட்டிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு செட்டாக நின்றுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இதை டச் பண்ணவே தேவையில்லை. இதுவே ட்ரைன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அஸ் யூஷுவல் எப்பவும் போல் ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இப்போது நீங்கள் வந்து பிளேட்டில் தான் வந்து வடிகட்டணுமா சாதம் அப்படின்னா அது மாதிரிலாம் கிடையாது. இப்போ நான் வந்து 2 பேருக்கு சமைக்கிறதுனால வந்து நான் பிளேட்டில் வந்துட்டு வடிக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து சாதத்துக்கும் நான் ரைஸ்க்கும் வாட்டருக்கும் பார்த்தீங்கன்னா லெவல் வந்து கரெக்டாக ஈக்குவலாக வைக்கிறனால எனக்கு வந்து கஞ்சி வந்து கம்மியாக தான் வரும். ஸோ அதனால நான் பிளேட் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போ 4-5 பேர் வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய பாத்திரத்தை வச்சு நீங்கள் வடிகட்டலாம். அதுவும் நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நான் வந்து பெரிய பாத்திரம் வந்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 members சாப்பிட்றதுக்கு நம்ம ரைஸ் வைக்கிறோம் அப்படின்னம்னா இப்போ இதோட ரைஸோட வெயிட் வந்து இந்த கம்பி வந்து நல்லா ஸ்டாண்ட் வந்து தாங்கிக்கும். இப்போ இந்த இடத்துல பெரிய பாத்திரம் வச்சிங்கன்னா கஞ்சி ஃபுல்லாக இதில் வந்து வடிச்சிடும், ட்ரைன் ஆகிடும். ஸோ அப்போ வந்து இதுவும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சின்ன பாத்திரமா இருந்தாலும் சரி பெரிய பாத்திரமா இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து இது வந்து கம்ஃபர்டபுளாக வந்துட்டு சாதம் வடிக்கிறதுக்கு ஆப்டாக இருக்குது இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி இது வாஷபிளா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாஷபிள் தான். இது வந்து ரொம்ப ரிஸ்கியாலாம் இருக்காது. ஜஸ்ட் இந்த கஞ்சி படுற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் தான் நமக்கு கஞ்சி படுது. ஸோ இதை மட்டும் நீங்கள் நார்மலாக பைப்பில் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாலாம் வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் கமெண்ட் செக்ஷனில் என்னோட நம்பர் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். கமெண்ட்டில் உங்களுக்கு யாருக்கு வேணுமோ நீங்கள் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கி கொரியரில் கூட நான் சென்ட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் and subscribe my channel VishaliVlogss. Thank you, bye.